Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கத்திரிக்காவும் மொச்சப்பயிரும் வச்சு ஒரு அருமையான புளிக்குழம்பு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செய்து வச்சிங்கன்னா ரெண்டு நாள் கூட வச்சு வச்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான மொச்சப்பயிர் வச்சு செய்திருக்கிறேன். இதே மாதிரி உங்ககிட்ட ட்ரை பயிர் இருந்ததுனாலும் நீங்கள் ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்து செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃப்ரெஷ்ஷான பயிர் இருக்கிறதுனால இதை வந்து தண்ணியில் ரெண்டு தடவை கழுவிக்கோங்க. இது வந்து ஒரு சில சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். அந்த டைமில் மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த பயிர் வச்சு செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ பயிரை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ண பயிரை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பூச்சி மருந்து நிறையவே தெளிப்பாங்க. அதனால் நீங்கள் ட்ரையான பயிர்னாலும் சரி ஃப்ரெஷ்ஷான பயிர்னாலும் சரி வாங்கிட்டு தண்ணியில் மூணு நாலு தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அகலமான கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவு எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஐம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வேணும்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த பயிரோட காயோடு சேர்த்து இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடும்போது தாங்க இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேருங்கன்னு சொல்கிறேன். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே இது கூட வந்து கால் கிலோ அளவு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு பீஸாக கட் பண்ணிங்கன்னா உள்ளே பூச்சி எதுவும் இருந்ததுனாலும் தெரிஞ்சிடும். ரொம்ப குட்டியாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் தான் புளிக்குழம்புக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா வதக்குனதுக்கப்புறமா காயையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு ஸ்கின் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்குறேன். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு தக்காளி கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் கால் ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளி வந்து நல்லாவே வதங்கி வந்துடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு விட்டிங்கன்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துடும். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கணும். ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வதங்கி வந்தோடனே இது கூட குழம்பு பொடி சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு ஸ்பூன் அளவு குழம்பு பொடி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் குழம்பு பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடுங்க. எண்ணெய் போதுமான அளவு இருந்ததுன்னா அதுலேயே வதக்கி விடுங்க. எண்ணெய் கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு அந்த மசாலாவை வதக்கி விட்டுடலாம். இது வதங்கிட்டு ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனேயே புளி வந்து ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த டைம்லேயே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துருங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம வேக வச்ச பயிர் வந்து வெந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணிடலாம். கரண்டியில் எடுத்து நசிச்சு பார்த்தீங்கன்னா பயிர் வந்து இந்த அளவுக்கு நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கணும். நீங்கள் மொதல் நாள் நைட்டு ஊற வைக்கிற பயிர்னால் மூணு விசில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பயிர் வந்து நல்லா பூ மாதிரி வெந்து வந்தால் தான் இந்த குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சிருக்கிற பயிர் எல்லாத்தையும் அந்த தண்ணியோடையே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இதுவும் சேர்த்து நல்லா கொதித்து கெட்டியாகி வரட்டும். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை. தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் இந்த குழம்பு செய்திங்கன்னா மூணு நாள் வரைக்கும் வெளியில் வச்சே யூஸ் பண்ணலாங்க. நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இதில் நீங்கள் கருவாடு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், அது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து வற்றி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் கடைசியாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இறக்கிட்டிங்கன்னா மணக்க மணக்க சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு மொச்சப்பயிறு புளி குழம்பு கிராமத்து ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டேஸ்டான குழம்பு ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.